வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து முப்பத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க, பௌர்ணமி யோகம். நீங்க பிறந்தது பௌர்ணமி யோகத்துல பரணி நட்சத்திரம் மேச ராசியில பிறக்கிற நீங்க, உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி உங்களுக்கு சந்திராஷ்டமமா அமையும். இதே செவ்வாயோட வீடு தான் உங்களுக்கு சந்திராஷ்டமமா அமையக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உங்க பெயர் நாமம் லீ லூ லே லூ, இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திர நட்சத்திர கன்னி ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? பரணி நட்சத்திரத்துல ஒருத்தங்க பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சுக்கிர தசை எடுத்த உடனேயுமே ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் வந்தது சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம் ஓடலாங்க. இல்லைன்னா ராகு தசை ஓடலாங்க. இந்த செவ்வாயை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் பாரகம் அப்படிங்கிறது நமக்கு வேணும். மிதுன லக்கணத்துக்கும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்னி லக்கணத்துக்கும் ஆறு கெட்டா இவர் அமைவார் இந்த செவ்வாயை பொறுத்தளவுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு பாதிப்பு அப்படிங்கிற சூழ்நிலை தான். ஒன்று ஒரு ஏழு வருஷம்தான் கடன் கொடுக்கும், நோயை கொடுக்கும், விபத்தை கம்பல்சரி கொடுக்குங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது வீடு கட்டிட்டு அதுக்கு உண்டான கடனை கட்ட முடியாத சூழ்நிலைக்கு போய் ஜப்தி வரைக்கும் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தசாபுத்தி காலத்தில் ஏற்படும் உங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில சமயம் ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். வீட்டை கட்டி கடங்காரன் ஆகிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கையா அப்படிங்கிற பேரையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தசாபுத்தி ஏற்படுத்தும். இதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசையும் கொஞ்சம் பாதகமாக செயல்படுற காரணத்தினால கொஞ்சம் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இந்த தேதியில பிறந்து ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடி முறைப்படி எங்களுக்கு வேற பலன்கள் இருக்கா அப்படின்னா கண் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையோ இல்லை வெட்டுக்காயமோ கண்ணுக்கு மேலே ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு, சில பேர்த்துக்கு ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அந்த சூழ்நிலையெல்லாம் வரக்கூடிய அமைப்பு கம்பல்சரி உண்டு. கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு. கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளத்தையும் கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான். சரிங்களா? தந்தைக்கு வேண்டாத கெட்ட பேரை தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. தந்தையை விட்டு தள்ளி இருந்தால் கொஞ்சம் நல்லது. சில பேர்த்துக்கு அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்குங்க. ஒரு சில பேர் சொந்த தொழில் பார்க்குறேன்னு முன்னாடியே எடுத்திருந்தாங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கல, இதுக்கு மேலே நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இல்லைன்னா உடல் சோர்வு தன்மையோ, இல்லைன்னா ஆஸ்பத்திரி விரயமோ உங்களுக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலையோ கொடுக்குங்க. உங்களுக்கும் ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இதனால விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போயிருக்கலாம். இதுவும் தாம்பத்தியத்துக்கு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். ஒரு சில ஆண்கள் ஆம்பளையே இல்லைன்னு பேர் வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன் முப்பது வயசுக்கு மேல தான் உங்களுக்கு கடவுள் பக்தி, ஈடுபாடு எல்லாமே வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமா இருந்ததுன்னா, நீங்களும் புருஷனை விட்டே கொடுக்க மாட்டீங்க. உங்க புருஷன் ரொம்ப நல்லவர் தான். அதில் மாற்றம் இல்லை. உடல் சோர்வு தன்மை அடையும். உங்களுக்கு வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை வச்சுக்குவீங்க. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வருங்க. மனக்குழப்பத்திலேயே இருப்பீங்க. உங்களோட அம்மாவுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து கர்ப்பப்பையை எடுக்க வேண்டியது வரைக்கும் இழுத்துட்டு போய் நிற்க வைக்கும். இந்த சூழ்நிலையெல்லாம் உண்டுங்க. இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், கல்யாணமாகாத ஆண்களுக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவசர அவசரமாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் சித்திரைக்கு மேலே நல்ல திருமண வாய்ப்பையும் ஒரு சில பேர் விபத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. யாராவது வீடு கட்டணும்னு நினைச்சா தாராளமாக இப்போ கால் போட்டால் அருமையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நகை கீது நீங்கள் எடுத்து வைக்கணும்னு நினைச்சாலும் தாராளமாக எடுத்து வைக்கலாம். அதுக்கும் சிறந்த காலம் இது அப்படிங்கிறத சொல்லிட்டு, வேற ஜோதிட ரீதியாக எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.